எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று வடசபரி ஐயப்பன் கோயிலிருந்து தமிழ் பெண்டிகா ஜோதீஸ்வரன். பெருந்திரளான பக்தர்கள் கார்த்திகை ஒன்று விரதத்தை முன்னிட்டு ஐயப்ப மாலை அணிவதற்கும் பூஜைக்காகவும் பல சுவாமிமார்கள் விரதம் இருப்பதற்காக மாலை அணிவதற்காக வந்துள்ளனர். ஓம் சாமியே சரணமையப்பா.
சரணம் ஐயப்பா, சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. வருகின்ற கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சிருச்சு, மகர ஜோதி காலங்களும் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே சபரிமலைக்கு ஐயப்பன் கோயிலை பார்க்க, ஐயப்பனை தரிசிக்க எல்லாமே மாலை போட்டு படி ஏறி போறாங்க. இதுல கடுமையான விரத முறைகள் இருந்து எல்லாமே பதினெட்டு படி ஏறுறதுக்கான ஏறணும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, பெண் குழந்தைகள் பத்து வயதுக்கு மேல் ஐம்பது வயதுக்குள் உள்ளவங்க தயவு செய்து சபரிமலைக்கோ இல்லை நம்ம சென்னையோ இல்லை லோக்கல்ல இருக்க ஐயப்ப கோயிலில் படி ஏறணும்னு சொல்லிட்டு மாலை போட்டு படி ஏற்காதீங்க. அப்படி ஏறுறதா இருந்தாலும் நீங்க பத்து வயதுக்கு மேல் இல்லாம இருக்கணும். அதுக்கான அடையாள அட்டை, ஸ்கூல் கார்டு, ஆதார் கார்டு, இதுக்கான உங்களோட பிறந்த தேதிக்கான ஒரு சான்றை கொண்டு கொண்டு போறது நல்லது. ஏன்னா ஒரு சிலத்தவங்க சான்று இருக்கும், இது இருக்கும், ஆனா அவங்க பத்து பத்தரை வயசு இருக்கும், ஆனா அவங்க அவங்க பத்து வயசுக்கு மேல இருக்கிறதுனால சன்னிதானம் போகும்போது அலோவ் பண்ண மாட்டாங்க. இதாட்டம் இல்லாம தட இதாட்டம் நடைபெறாமல் இருக்க தயவு செய்து வயதுக்கான சான்றை, ஆதார் கார்டு, ஸ்கூல் ஐடி இதாட்டம் எடுத்துட்டு போயிட்டு காமிச்சிட்டு படியேறது ரொம்ப சந்தோஷம். ஆனால் பத்து வயதுக்கு மேல் ஐம்பது வயதுக்குள் உள்ள பெண்மார்கள், பெண்கள், பெண் குழந்தைகள், பெண்கள் படியேறுறது கூடாது. சாமியை சரணம்.
சாமியே சரணம். சாமியே சரணம்.
சுவாமி சரணம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம் சுவாமி.
சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவில் கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலின் சரியான பிரதியாக கட்டப்பட்டுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் உச்சியில் இருப்பதைப் போல் இங்கேயும் ஒரு மலையின் உச்சியில் இருப்பதற்கான உணர்வை கொடுப்பதற்காக இந்த கோவில் மூன்று தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடக்கலை கேரள பாணியையும் பாரம்பரியத்தையும் பிரதான சந்நிதி மற்றும் கருவறைக்கு பதினெட்டு படிகள் போன்ற முறைகளை பின்பற்றுகிறது. இந்த கோவில் வட சபரி அல்லது வடக்கு சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. வழிபாட்டு முறைகள் சபரிமலைக்கு ஒத்தவையாக உள்ளன. இதன் மூலம் பக்தர்கள் அனைத்து விரதங்களையும் கடைபிடித்து இருமுடியை எடுத்துச் சென்று சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொள்வது போல சரண முழக்கங்கள் மற்றும் பக்தி பாடல்களை பாடுகின்றார்கள்.
இருமுடி இல்லாமல் கோவிலுக்கு வரும் மற்ற பக்தர்களுக்கு தனியான பாதை உள்ளது. கன்னிமூல மகா கணபதி, மாளிகபுரத்து அம்மன், நாகராஜா மற்றும் பிற பரிவார தேவதைகள் ஆகியோரின் துணை ஆலயங்களுடன் சபரிமலையின் அனைத்து அம்சங்களும் இந்த கோவிலில் உள்ளன. கோவிலின் கொடிமரம் என்பது ஒற்றை துண்டு நாற்பது அடி உயரம் கொண்டது. கோவிலுக்கு கீழே நூத்தி இருபத்தைந்து அடி நூறு அடி உயரம் உள்ள ஒரு தியான மண்டபம் உள்ளது. மண்டல பூஜை மற்றும் முக்கிய திருவிழாவின் போது பக்தர்கள் தங்க வைக்கப்படுகின்றனர். இம்மண்டபம் ஜெய்ப்பூர் ஓடுகளால் கட்டப்பட்டுள்ளது. திருவிழா நாட்களில் சுவாமியினை ஊர்வலமாக எடுத்துச் செல்ல தங்க மற்றும் வெள்ளி ரதங்களும் இந்த கோவிலில் உள்ளன. இக்கோவிலில் விழா காலங்களில் திருவிழா எடுத்துச் செல்ல ஒரு தங்க ரதமும் ஒரு வெள்ளி ரதமும் உள்ளன. அதே சமயம் ராஜா அண்ணாமலைபுரம் கோவில் பக்தர்களுக்காக ஆண்டு முழுவதும் பகல் வேளையில் திறக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமையான இன்று ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து ஐயப்பனை தரிசனம் செய்தனர். PEN TV TAMIL சேனலுக்காக மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
சுவாமியே நாதனே, நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாகும் உனது நாமமையா. நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாகும் உனது நாமமையா. மலைகள் ஏறி வந்தோ ஐயப்பா மனமிறந்தாயோ, மலைகள் ஏறி வந்தோ ஐயப்பா மனமிறந்தாயோ, மலையும் மனதினிலே நமக்கு அமைதி தாராயோ. நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாகும் உனது நாமமையா.
மங்களாய நம மங்கள நம பவதாரிணே நம பவநாதீஸ்வர்யாய நம மங்கள நம கலானந்தாய நம கலாபராய நம நம நம.
நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையா. இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையா.
ஐயனையப்ப சுவாமியே சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சுவாமியே சரணம் ஐயா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்ப சுவாமியே சரணம் ஐயா.
சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சுவாமியே சரணம் ஐயா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்ப சுவாமியே சரணமையா.
வில்லாளி வீரனே தொல்லைகள் தீர்ப்போனே சுவாமியே சரணமையா.
சுவாமி வில்லாளி வீரனே தொல்லைகள் தீர்ப்போனே சுவாமியே சரணமையா.
வேலவன் தம்பியே மூல பொருளோனே சுவாமியே சரணமையா.
வடிவேலவன் தம்பியே மூல பொருளோனே சுவாமியே சரணமையா.
சுவாமி
சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா சுவாமியே சரணமையா. சுவாமி ஹரிஹரபுத்திரனே ஆனந்த ரூபனே சுவாமியே சரணமையா.
ஆரியங்காவிலே
அந்த ஆரியங்காவிலே வீற்றிருப்போனே என் சுவாமியே சரணமையா. சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா சுவாமியே சரணமையா.
ஜோதியை மனமார காண்போமே சுவாமியே சரணமையா.
சுவாமி மகரத்தின் ஜோதியை மனமார காண்போமே சுவாமியே சரணமையா.
என்றும் மறவேனே உன்னாமம் மணிகண்ட தேவனே சுவாமியே சரணமையா.
என்றும் மறவேனே உன்னாமம் மணிகண்ட தேவனே சுவாமியே சரணமையா.
சுவாமி
சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சுவாமியே சரணமையா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா சுவாமியே சரணமையா.
எங்கள் சுவாமியே
சரணமையா. எங்கள் சுவாமியே சரணமையா.
சுவாமியே
ஐயப்பா வென்று வாய் திறந்து சொல்லப்பா.
என்னை வா என்று வாய் திறந்து சொல்லப்பா.
என்னை வா வென்று வாய் திறந்து சொல்லப்பா.
என்னை வா என்று வாய் திறந்து.